தமிழில் வந்து இல் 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 அப்படின்னு மூணு இல் இருக்குது. இல் இல் இல், இதுதான் டங் பொசிஷன். அதே மாதிரி இன் இன் இன். இந்த நாக்கோட பொசிஷன்லாம் கரெக்டாக சொல்லி உச்சரிப்பை அழகாக சொல்லிட்டோம்னா தமிழோட மொழியோட இனிமை வந்து நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குன்னே எழுதின மாதிரி கவிஞர் மேத்தா ஒரு சரணம் எழுதியிருக்காரு.
கள்ளூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே, சொல்லாமல் துள்ளும் உள்ளம் சல்லாபமே, வில்லோடு அம்பு ரெண்டு கொல்லாமல் கொல்லுதே, பெண் பாவை கண்கள் என்று பொய் சொல்லுதே, முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே, என் ஆசை கண்கள் போகும் பல்லாக்கிலே, தேனோடை ஓரமே நீராடும் நேரமே, புல்லாங்குழல் புல்லாங்குழல் தள்ளாடுமே பொன்மேனி கேளாய் ராணி ராஜராஜ சோழன்.
ழாக்கு இங்கே வரணும்.